வணக்கம் மக்களே, இந்தியன் பைக் டிரைவிங் 3Dயில் இன்றைக்கி நம்ம ஜுராசிக் பார்க்கில் இருக்கோம்.
என்னடா சொல்றா?
ஸோ இந்த இடத்த நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் பல இடங்களை சுற்றி பார்க்க போகிறோம், பல உயிரினங்களை பார்க்க போகிறோம்.
ஆனா வேற மாதிரி இருக்கிறா இது.
ஸோ இந்த இடமும் பெருசு, அதுக்காக தான் இந்த காரை கொண்டு வந்திருக்கோம். ஸோ காரு பயங்கரமாக இருக்குது.
வாங்க, நாம தான் வாங்க, நாம தான், நாம தான், நாம தான்.
ஸோ நான் ரெடி, நீங்களாம் தயாரா? என் கூட சேர்ந்து ஜுராசிக் பார்க்கை சுற்றி பார்க்கலாம் வாங்க.
வாங்க நண்பர்களே, எல்லாரும் ஒன்னா போலாம்.
ஸோ நம்ம கார் எடுத்து முன்னாடி போயிட்டு இருந்தோம். அப்போ தான் பார்த்தீங்கன்னா புல்லை பார்த்தோம், அதாவது எருமை மாடை பார்த்தோம். என்னடா இது அப்படின்னு பார்த்தா இந்த தடவை வந்துட்டு சொல்லப்படுறது என்னென்னா, டைனோசர் உணவுக்காக இதை வந்து இறக்கி விட்ருக்காங்க.
என்னவா இருக்கும்?
ஸோ எப்போ வேணால் நம்மக்கிட்ட வரலாம். அதுக்கு முன்னாடி அங்கே பார்த்தீங்கன்னா தூரத்தில் ரேப்டர்ஸோட முட்டையெல்லாம் இருந்துச்சு. அதை பக்கத்தில் போய் பார்க்கலாம் வாங்க. ஓ my God, எப்படி இருக்குது பாருங்கள். மொத்தம் வந்துட்டு ஏகப்பட்ட முட்டை இருக்குது. ஸோ நான் நினைக்கிறது என்னென்னா ரேப்டர்ஸ் பக்கத்தில் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஓ my God, எப்போ வேணால் நம்ம பக்கத்தில் வரலாம். பக்கத்தில் வந்தாலும் பிரச்சனை இல்லை, நம்மக்கிட்ட கன்னெல்லாம் இருக்குது, எதுக்கோ சேஃப்டி பர்பஸ்க்காக வச்சுருக்குறோம்.
எல்லாம் ரொம்ப நேரம் பேசிட்டு இருக்க முடியாது. உனக்கு போடல.
ஸோ தூரத்தில் இன்னொரு எருமை மாடுமே இருந்துச்சு. ஸ்கோப் போட்டு பார்த்தோம், பார்த்தீங்கன்னா தெரியும்.
யார் இது? சித்தப்பு, நீங்க எப்ப வந்தீங்க?
என்ன நீ பார்க்கவே இல்லையா?
இல்லையே சித்தப்பு.
ஓ my God, நம்ம அப்படியே நிற்கும் போது ரேப்டர் ஒன்று துரத்த ஆரம்பிச்சிச்சு. நாமளும் பார்த்தீங்கன்னா வேறு வழி இல்லாமல் கார் எடுத்து எஸ்கேப் ஆகிட்டோம். அப்போவே நான் நினச்சேன், ஏன்னா புல்லு எல்லாம் பக்கத்துலேயே இருந்துச்சு. ஸோ அதை திங்கிறக்கோசரம் எப்போ வேணால் வரலாம், மோப்பம் பிடிச்சி. ஸோ அடுத்த தடவை நீங்கள் மூணாம் நாளாக பக்கம் செக் பண்ணிகிட்டே இருங்க. அப்போ தான் உங்களுக்கு முன்னாடி டைனோசர் வந்தால் கூட தெரியும். ஸோ தெரியாமல் என்ன மாதிரிலாம் முட்டிட்டு சாவாதீங்க.
புரியுது.
ஓ my God, எப்படியோ ரேப்டர்ஸ்லேருந்து தப்பிச்சாச்சு. ஓ my God, அங்கே பாருங்கங்க, ஸ்கோப் போட்டு பார்த்தேன். இங்கே பாருங்கள், டைனோசர் ஒன்று நிற்கிது, அதாவது T-Rex ஒன்று நிற்கிது.
அண்ணா, நீயானா இந்த சினிமாலாம் வரையும் அது நீயானது?
இங்கே பிரம்மாண்டமாக இருக்குதுங்க. ஓஹோ, அங்கே பாருங்க எப்படி இருக்குதுன்னு.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
தூத்துக்குடி கொத்தனார்.
ஏங்க அப்படியே ஸ்கோப் போட்டு பார்த்துட்டு இருக்கும்போது பக்கத்தில் ஒரு ரேப்டருங்க. ஓ my God, சப்பால போ சாத்தானேன்னு சொல்லிட்டு ஏக்க வச்சு போட்டு தெளியாச்சு. ஸோ அவசரப்பட்டு ஒரு உயிரினத்தை நம்ம கொன்னுட்டோம்.
இந்த வந்துட்டான் பாரு, என் தாலியை கொத்தா இருக்கிறதுங்க.
ஓகே, இந்த டைனோசரை கொன்னனால நம்ம எந்த டைனோசர் வேணால் பக்கத்தில் மோப்பம் பிடிச்சி வரலாம். ஸோ கார் எடுத்துகிட்டு கிளம்பலாம்.
ஹை.
ஸோ நம்ம எந்த நேரத்தில் ரேப்டரை கொன்னோன்னு தெரில. T-Rex ஒன்று துரத்திட்டு வெறி பிடிச்சி துரத்திட்டு வருது. ஸோ அப்படியே ஓடிட்டு இருந்தேன். அப்படியே பார்த்தீங்கன்னா அப்புறம் கொஞ்ச நேரத்தில் முதுகில் கொம்பு வச்ச டைனோசர்லாம் வந்துருச்சு. அதுக்கப்புறம் எப்படிடா வெளியே ஓடிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் தான்
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
அப்புறம் வழி கண்டுபிடிக்கிறக்குள்ளே செத்து போயிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போயிட்டே இருக்கும்போது தான் தெரிஞ்சுது அங்கே வழி கண்டுபிடிக்கிறதுக்கு முடியாது அப்படின்னு. அதுக்கப்புறம் பார்த்தா வெறி கொண்டு துரத்திட்டு வருது. ஸோ எப்படியோ பார்க்கோட எக்ஸிட் பாயிண்ட்டை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ இப்போ வெளியே போயிடலாம். ஸோ இந்த விளாகை இந்த இடத்துல முடிச்சுக்கலாம். ஸோ எப்படி இருந்துச்சு ஜுராசிக் வேர்ல்டை பற்றி கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் விருப்பம் வந்தால் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ மற்ற ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிடுங்க. வணக்கம், நான் தான் உங்கள் கேமிங் தலைவன்.